பிரான்சில் ஒக்டோபர் 1ஆம் திகதி முதல் சுமார் 600 மருந்துகளை பெற்றுக்கொள்ள QR குறியீடுகள் வழியாக அணுகக்கூடிய டிஜிட்டல் துண்டு பிரசுரங்களை கொண்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2 ஆண்டுகளுக்கு நடைபெறவுள்ள பரீட்சார்த்த திட்டத்தின் கீழ் இந்த நடைமுறை முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த முயற்சி மருந்தகங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் ஒருங்கிணைக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இந்த திட்டத்தை தேசிய பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் நிறுவனம் மற்றும் டிஜிட்டல் சுகாதார பிரதிநிதித்துவம் ஆகியவை இணைந்து முன்னெடுக்கின்றன. பராமரிப்பு பாதையை நவீனமயமாக்குதல், மருந்து பயன்பாட்டு தகவல்களின் பாதுகாப்பு மற்றும் அணுகல் வசதியை மேம்படுத்துதல், அதிக அளவில் அச்சிடப்படும் காகிதங்களால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைத்தல் என்பன இதன் முக்கிய நோக்கங்கள் ஆகும். சோதனை காலத்தில் மருந்து பெட்டிகளில் பொது மருந்து தரவுத்தளத்தில் உள்ள அதிகாரப்பூர்வ டிஜிட்டல் அறிவிப்புகளுக்கான QR குறியீடுகள் இடம்பெறும். தேவையெனில் காகித பதிப்புகளும் தொடர்ந்து வழங்கப்படும். சில்லறை மருந்தகங்களில் சுமார் 170 மருந்துகள் பரீட்சார்த்த நடவடிக்கைகளில் சேர்க்கப்பட்டுள்ளன. இதில் பாராசிட்டமால், ஸ்டேடின்கள், செரிமான கோளாறுகளுக்கான மருந்துகள் மற்றும் தடுப்பூசிகள் உள்ளிட்டவை பரவலாக பரிந்துரைக்கப்படும் மருந்துகள் ஆகும். மருத்துவமனையில் புற்றுநோய் எதிர்ப்பு மருந்துகள், மரபணு மற்றும் செல் சிகிச்சைகள், வைரஸ் தடுப்பு மருந்துகள், இரத்த தயாரிப்புகள் மற்றும் மருத்துவ வாயுக்கள் உள்ளிட்ட முக்கிய சிகிச்சை வகைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. மருத்துவமனைகளுக்காக காகித அறிவிப்புகள் முழுமையாக நீக்கப்படும். மருத்துவமனை மருந்தக நடைமுறையில் இவை தேவையற்றவை. காகித துண்டு பிரசுரங்கள் மூலம் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றன. அதற்கு பதிலாக டிஜிட்டல் தகவல் மற்றும் மருத்துவமனை மருந்து மென்பொருளில் இருந்தே வழங்கப்படும் என அறிவிக்கப்படுகிறது.